படிப்பு தான் ஒருத்தரோட வாழ்க்கையை முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம். திரிபுராவை சேர்ந்த ரோமியோ ராங்கோல் அப்படிங்கிற இந்த மாணவன் ரோமியோ பிறக்கும் போதே எண்பது சதவீதம் லோகோமோட்டார் டிசேபிலிட்டி அப்படிங்கிற நோயோட பிறக்கிறாரு. ரோமியோவால தன்னோட கழுத்தை எப்பவுமே நேரா திருப்ப முடியாது. எப்பவுமே ஒரு கை பின்னோக்கியே இருக்கும், மற்றொரு கை செயலிழந்த நிலையில் இருக்கும். ரோமியோ கீழே விழாம தொடர்ச்சியா கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது. ரோமியோ மலைவாழ் கிராமத்தில் இருக்கிற ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். இவ்வளவு கஷ்டங்களுக்கும் நடுவுல ரோமியோ பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை கால்களாலேயே எழுதி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே பாஸ் பண்ணிடுறாரு. ரோமியோவோட இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில திரிபுராவோட சிஎம் ஆன மாணிக் ஷாகா தன்னுடைய எக்ஸ் காலத்துல ரோமியோவை பாராட்டியிருக்காரு. இந்த வெற்றியை பத்தி ரோமியோ கிட்ட கேட்டபோது தன்னோட கிராமத்துல வறுமையின் காரணமா இன்னும் நிறைய பேர் படிக்காம இருக்காங்க, நான் நல்லா படிச்சு ஒரு டீச்சர் ஆகி அவங்களுக்கு இலவசமா கல்வியை சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா படிச்சு ஒரு சமுதாயத்தை முன்னேற்றம் அடைய வைக்கிறதுக்கு ஊனம் ஒரு தடை இல்லைன்னு நிரூபிச்சு ரோமியோவோட விடாமுயற்சியும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்லையும் சொல்லுங்க.